வணக்கம் நண்பர்களே, இயற்கை விவசாயத்திலிருந்து உங்கள் நண்பன் உதயா. நம்ம சேனலுக்கு வந்திருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் என்றென்றும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் எங்களை மென்மேலும் உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவு எங்களை மென்மேலும் மென்மேலும் உற்சாகப்படுத்தும். தமிழர்கள் மரபு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவனுடைய பசிக்கு மீனை கொடுப்பதை விட அவனுக்கு மீன் பிடிக்கும் வித்தையை கற்றுக் கொடு. அப்படி மீன் பிடிக்கிற வித்தையை நாம் கற்றுக் கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துக்குவான். அவன் வாழ்க்கையில் அவன் சுயமாக முன்னேறி வந்துடுவான். நேர்மையான வழியில் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் நம்ம உழைப்பை முன்னிறுத்தி நாம் செய்யக்கூடிய எந்த தொழிலும் நல்ல தொழிலே. ஆடு வளர்ப்போம், நாடும் செழிக்கும்.